ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை அபகரிக்க முயற்சி. நீ வாழும் வாழ்க்கையை ஏக்கம் கொண்ட ஒரு பெண். இது உனக்கு நல்லது அல்ல தங்கமே. நான் சொல்வதை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை முதலில் நீ திருத்து. நீண்ட நாட்களாக தீராது என்று நினைத்த ஒரு பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்வை கலங்கடித்த அந்த பிரச்சனைக்கு முடிவு என்னிடம் இருந்தே உனக்கு கிடைக்கும். இந்த முறை என் சந்நிதிக்கு நீ வரும்போது நீ விரும்பியது கிடைத்தது என்று நன்றி சொல்ல வருவாய். உனது பிரச்சனைகளை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே சமாளித்து முடித்து விட்டாய். அந்த வினைகளை நேர்மறையாக நீ கடக்க முயற்சி செய்ததன் விளைவாக அந்த பிரச்சனை சம்பந்தமாக நீ வேண்டிய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நான் தருகின்றேன் தங்கமே. இனிமேல் நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதரைப் போல் கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பித்து விட்டாய். அந்த கவலைகளால் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகின்றது. நீ எல்லாம் அறிவாய் தங்கமே. எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை நீ அறிவாய். ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் இன்பமும் ஒளிந்து இருப்பதையும் நீ அறிவாய். எல்லா இன்பமும் உனக்கு வேண்டும் என்று நீ நினைக்கும் போது உன்னுடைய மனம் மிகவும் லேசாகி விடுகிறது தங்கமே. ஆனால் கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை அபகரிக்க ஒரு பெண் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றாள். நிச்சயம் அவளிடமிருந்து எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையை நீ திருத்திக் கொள். யாரையும் எளிதில் நம்பி விடாதே தங்கமே. பெரும் தன்மையோடு விட்டு கொடுத்து செல். இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்மவினை விலகும். என்னை இறுக பற்றிக்கொள். என்னுடைய நாமம் உச்சரித்து கொண்டே இரு. வெற்றிக்கு ஒரு வரம்பு இருக்கலாம், ஆனால் உன் முயற்சிக்கு எப்போதும் எல்லை இல்லை தங்கமே. அதனால் முடிந்த வரைக்கும் தளராமல் முயற்சி செய்து கொண்டே இரு. ஒவ்வொரு முயற்சியும் உன் பாதையை ஒளிவிடும் தீபமாக மாறும். வெற்றி தாமதித்தாலும் உன் முயற்சி எப்போதும் வீணாகாது.
நீ தொடர்ந்து முன்னேறி செல்லும் வரை என்னுடைய அருளும் உன் பக்கமே இருக்கும். நான் எப்போதும் உன்னுடன் இருந்து நிச்சயம் உன்னை காப்பேன். கந்தன் திருவடி நினைவோடு நடக்கும் வாழ்க்கை தாமதம் இருந்தாலும் தவறாமல் ஆசீர்வாதம் கிடைக்கும் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.